الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الذي جعلنا من أمة محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال: نفس المؤمن معلقة بدينه حتى يقضى عنه. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள், இறந்துவிட்ட ஒரு முஃமினின் உயிர் அவனது கடன் நிறைவேற்றப்படும் வரை அந்த உயிர் கடனால் சூழப்பட்டிருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். கடனோடு மரணிப்பது என்பது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
ஃபோனில் எல்லாம் சொல்லுவாங்க.
எல்லா ஜனாசாக்களிலும் இவருக்கு ஏதாவது கடன் இருக்குகிறதா என்று கேட்பார்கள்.
இல்லை ஃபோனில்.
ஆம் என்று சொல்லப்பட்டால் ஏதாவது அவர் விட்டு சென்றிருக்கிறாரா என்று கேட்பார்கள். அப்படி விட்டு சென்றிருந்தால் உடனடியாக அதை விற்று அவருடைய கடனை நீங்கள் அடைத்து விடுங்கள் என்பார்கள். அப்படி எதுவும் விட்டு செல்லவில்லை, ஆனால் கடன் இருக்குகின்றது என்றால் அதை அடைப்பதற்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்கள் என்று கேட்பார்கள். யாராவது பொறுப்பேற்றால் மட்டும்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாசாவிற்கு கூட தொழுகை நடத்துவார்கள். காரணம், கடன் என்பது நம்முடைய மரணத்திற்கு பின்பாகவும் நம்மை சூழ்ந்திருக்கும் என்ற காரணத்தினால். ஆகவே கடனோடு மரணிப்பது என்பது மிகப்பெரிய ஆபத்தானது என்பதை இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். ஆகவே கடன் இருக்குமேயானால் உடனடியாக அதை அடைப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இங்கே நிறைய பேர்கள் கடனோடு மரணித்து சொத்துக்கள் விட்டு சென்றிருந்தாலும் கூட அந்த சொத்தை விற்று அவர்களுடைய கடனை அடைப்பதற்கு பிள்ளைகள் முன்வர வேண்டும் என்பதையும் இங்கே கவனிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த மையத்தை அந்த கடன் சூழப்பட்டு கொண்டே இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி ஒரு சஹாபியினுடைய மரணத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அவர் எதுவும் விட்டு செல்லவில்லை என்று சொல்லப்பட்டது. யார் அதனுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றும் கேட்டார்கள். ஒரு சஹாபி முன் வந்தார்கள், நான் அதை அடைக்குகிறேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். ஜனாசா தொழுகை அடக்கம் செய்ய முடிந்து அடக்கம் செய்யப்பட்டதற்கு பின்பாக அந்த சஹாபியை, பொறுப்பேற்றுக் கொண்ட சஹாபியை பார்க்கிற பொழுதெல்லாம் அந்த கடனை அடைத்து விட்டீர்களா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி இரண்டு மூன்று தடவை கேட்டதற்கு பின்புதான் அந்த சஹாபி, நான் வெகு விரைவில் அடைத்து விடுகிறேன் யா ரசூலல்லாஹ், நான் பொறுப்பேற்று விட்டேன், நிச்சயமாக அடைப்பேன் என்றார்கள். அடைத்ததற்கு பின்பு வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், நான் அந்த கடனை நிறைவேற்றி விட்டேன் என்பதாக. இப்பொழுதுதான் அந்த ஜனாசா சூழப்பட்டிருந்த அந்த நிலையிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது என்றும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்றால், ஜனாசாவுடைய கடனுக்கு நிறைய பேர்கள் பொறுப்பேற்கக்கூடியவர்கள் கூட சில நேரங்களில் அதை கவனக்குறைவாக விட்டு விடுகிறார்கள். அது மிக தவறு என்பதையும் இங்கே கவனிக்க வேண்டும். ஹுசைன் இப்னு வஹ்வஹ் சஹாபி என்பவர்கள் அறிவிக்கிறார்கள், தஹலா தல்ஹா இப்னு பராஉ இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நோயா நோயா நோயாளியாக இருந்தார்கள். அவரை நலம் விசாரிக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். தல்ஹாவை மரணம் நெருங்கிவிட்டதாகவே நான் கருதுகிறேன். எனவே அவர் இறந்தால் எனக்கு தெரிவியுங்கள், அவரை விரைந்து அடக்கம் செய்யுங்கள். ஏனெனில் ஒரு முஸ்லிமின் உடலை அவர் குடும்பத்தாரிடம் தடுத்து வைத்திருப்பது, அதாவது அதிகம் தாமதிப்பது முறையல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதிகம் தாமதிப்பது முறையல்ல என்று சொன்னால் இங்கு இரண்டு மூன்று தினங்கள் கூட பல ஜனாசாக்கள் பாதுகாக்கப்படுகிறது. அது எவ்வளவு ஆபத்தானது என்பதையும் இங்கே கவனிக்க வேண்டும். அது முறையான செயல் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார்கள். உடனடியாக அதை அடக்கம் செய்வதற்குத்தான் குடும்பத்தார்கள் முன்வர வேண்டுமே தவிர யாரையும் எதிர்பார்த்து ஒரு ஜனாசாவை வைத்திருப்பது என்பது அந்த ஜனாசாவிற்கு செய்யும் துரோகம் என்பதையும் இங்கே கவனிக்க வேண்டும். ஆகவே இது போன்றுண்டான விஷயங்களில் மிக கவனக்குறைவாக சமுதாயம் இருப்பது நாம் இந்த சூழலில் பார்க்க முடிகிறது சமகாலத்தில். ஆகவே இது போன்றுண்டான நிகழ்வுகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய மரணங்களை சிறப்பான மரணங்களாக ஆக்கி அருள் புரிவானாக. கடன் இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் நசீபாக்கி அருள் புரிவானாக. கடன் இருக்குமேயானால் அதை விரைவில் கொடுக்கும் நல்ல நசீபினை தந்தருள் புரிவானாக. மரணிக்கிற பொழுது கடன் இல்லாமல் மரணிக்கும் நல்ல மௌத்துகளை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி.